samacheer kalvi திட்டத்தை இந்த ஆண்டே அமல்படுத்த வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் பல்வேறு அமைப்பினர் இன்று போராட்டங்களில் ஈடுபட்டனர்.
சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ஏற்று samacheer kalvi திட்டத்தை நடப்பு கல்வியாண்டிலேயே அனைத்து வகுப்புகளுக்கும் செயல்படுத்த கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளை முன்பாக வழக்கறிஞர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக அரசு இப்பிரச்சனையில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ததற்கும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து பல்வேறு கமிட்டிகள் போடப்பட்டு வல்லுநர்களால் ஆராயப்பட்டு உருவாக்கப்பட்ட திட்டம். அத்திட்டத்தை தனியார் பள்ளி முதலாளிகளுக்கு ஆதரவாக ஜெயலலிதா அரசு இன்று நடந்து கொண்டு ரத்து செய்து, அதிலும் பள்ளிகளை விடுமுறை விட்டு பாட புத்தகங்களை உரிய காலத்தில் அச்சடிப்பதை நிறுத்தி வைத்து பல்வேறு இவ்வாறான பல்வேறு குழப்பங்களை செய்ததுடன்.
samacheer kalvi திட்டத்தை இந்த ஆண்டே அமல்படுத்த வலியுறுத்தி மனித உரிமை பாதுகாப்பு மையம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் சேலத்தில் இன்று உண்ணாவிரதம் மேற்கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற உண்ணாவிரதத்தில் பங்கேற்ற அனைவரும் கைது செய்யப்பட்டனர். எனினும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
samacheer kalvi திட்டத்தை தமிழக அரசு மேல்முறையீடு போடச் சொல்லத்தை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் எங்களது அமர்ந்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த samacheer kalvi திட்டத்தை இந்த ஆண்டை நிறைவேற்றப்பட வேண்டும். கைவிடப்படாவிட்டால் மீண்டும் நாங்கள் தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருக்க தயாராக உள்ளோம். சாகுவரை உண்ணாவிரதற்கும் தயாராக உள்ளோம். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
திருச்சியில் samacheer கல்வியை அமல்படுத்த கோரி சத்திரம் பேருந்து நிலையம் முன்பாக முதலமைச்சரின் உருவப்படத்தை எரிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கலை இலக்கிய கழகத்தினர் கைது செய்யப்பட்டனர். இவர்களை வேனில் ஏற்றிய போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது வாலிபர் ஒருவரை காவல்துறையினர் கடுமையாக தாக்கினர். இதையடுத்து மக்கள் கலை இலக்கிய கழகத்தினர் மீண்டும் திருச்சி பெரியார் சிலை முன்பாக கூடி முதலமைச்சரின் உருவப்படத்தை எரித்தனர். இப்போராட்டத்தில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர்.
samacheer கல்வியை திட்டமிட்டு ஜெயலலிதா அனைவருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. தனியார் பள்ளிகள் கொள்ளையடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு பள்ளியில கூட கல்வியில கூட ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுத்தப்படுது. எப்படி வர்ணாசிரமத்துல ஜாதி அடுக்குமுறையில மனிதர் மனிதர்கள் பிளவுபடுத்தப்படுறாங்களோ அதே மாதிரி கல்வி அடிப்படையிலையும் பணக்காரனுக்கு ஒரு கல்வி, ஏழைக்கு ஒரு கல்வின்னு பாகுபாடு காட்டப்படுது. பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கக்கூடாது, அது எல்லாருக்கும் சமமா இருக்கணும். அதே மாதிரி கட்டண கொலையை நாங்கள் கண்டிக்கிறோம்.
உயர்நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டியாவது ஜெயலலிதா தனது பிடிவாதத்தை தளர்த்தி samacheer கல்வியை அமல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சித் தலைவர் திரு பொன்குமாரும் வலியுறுத்தியுள்ளார்.